ஃப்ரெண்ட்ஸ், குறைந்த நாட்கள்லேயே ஹிந்தி வந்து உங்களாலையும் பேச முடியும். அதுக்கான டெமோவே நான் உங்களுக்கு வந்து காட்ட போகிறேன். ஸோ ஹிந்தி வந்து பொதுவாகவே வந்து பேசணுன்னா ரெண்டு விஷயம் வந்து முக்கியமாக தேவை. ஒரு விஷயம் வந்து பெரியவங்க கிட்ட எப்படி பேசணும், சின்னவங்க கிட்ட எப்படி பேசணும். ஸோ அதுதான் ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. இன்னொரு விஷயம் வந்து ஒரு ஆண் கிட்ட நம்ம எப்படி பேசணும், ஒரு பெண் கிட்ட நம்ம எப்படி பேசணும். ஸோ இதுதான் இந்த ரெண்டு பாயிண்ட்டு தான் வந்து ஹிந்தி பேசுகிறதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இப்போ இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக வந்து பாருங்கள். இடையில ஸ்கிப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து புரியாமல் கூட வந்து போகலாம். இப்போ இப்போ குமரன் வந்து என்ன பண்ணுறான் அப்படின்னு நான் வந்து கேட்கும்போது நீங்கள் சொல்கிறீங்க குமரன் வந்து கிளைண்ட்டுக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கான்னு சொல்லும்போது அங்கே வந்து என்ன ஆக்டிவிட்டி நடக்குதுன்னா பேசுகிற ஆக்டிவிட்டி நடக்குது. இப்போ குமரன் வந்து விளையாண்டிக்கிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்கிறேன். அப்போ அங்கே என்ன ஆக்டிவிட்டி நடக்குது? விளையாடுற ஆக்டிவிட்டி நடக்குது. அதாவது என்ன ஆக்டிவிட்டி நடக்குது அதை தான் நீங்கள் நல்லா கவனிக்கணும். இப்போ குமரன் வந்துக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னா அங்கே என்ன ஆக்டிவிட்டி நடக்குது? வருகிற ஆக்டிவிட்டி நடக்குது. ஸோ இதெல்லாம் இந்த வர்றது, விளையாடுறது, பேசிக்கிட்டு இருக்கிறது, இதெல்லாம் சொன்னேன்ல, அதெல்லாம் ஆக்டிவிட்டி. நம்ம இங்கிலீஷில் அதெல்லாம் வந்து வெர்பு அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இப்போ உதாரணத்துக்கு ஆனா அப்படின்னு ஒரு வெர்பு. இது என்னன்னா இப்போ குமரன் வா அப்படின்னு நான் சொல்கிறேன்ல, அப்படி வந்து நம்ம சொல்லும் பொழுது இப்போ அங்கே என்ன ஆக்டிவிட்டி நடக்குது? வர்றது. ஓகே, ஸோ இப்போ அதுக்கான வெர்பு தான் ஆனா அப்படின்னு அர்த்தம். இதில் வந்து நாவை வந்து ரிமூவ் பண்ணிடுங்க, மீதி என்ன இருக்குது? ஆ இருக்குது. ஸோ இந்த வெறும் ஆ அப்படின்னா என்ன அர்த்தம்னா வா அப்படின்னு அர்த்தம். இந்த வான்னு சொல்கிறது வந்து கொஞ்சம் கூட மரியாதையே வந்து கிடையாது, ஜீரோ பர்சன்டேஜ் ரெஸ்பெக்டு. அதாவது ரொம்ப க்ளோஸாக இருக்கிறவங்கள, இல்லைன்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், லவர்ஸ், உரிமையோட ஒருத்தவங்கள வா அப்படின்னு சொல்லும்போது ஆ அப்படின்னு சொல்லிடுவீங்க. இதே ஒரு டீசெண்டாக இப்போ நானும் நீங்களும் ஒரு கம்பெனியில் வந்து ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னா என்னுடைய வயசு உங்கள் வயசை விட கம்மியாக இருந்தாலும் என்னை வந்து நீங்கள் வாப்பா வாங்க அந்த மாதிரி சொல்லுவீங்க. ஸோ அப்படி ப்ரொஃபஷ்னலாக வா அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த வெர்பு ஆ இருக்குல்ல, இதோட ஜஸ்ட்டு ஓ ஆட் பண்ணிடுங்க. அப்போ ஆவோட ஓ ஆட் பண்ணிங்கன்னா என்ன வரும்? ஆ ஓ. இது வந்து டீசெண்டாக ரெஸ்பெக்ட் கொடுக்கறது, ஓரளவு வா வாப்பா அப்படி சொல்கிறது. இதே வந்து உங்கள் கம்பெனியில் ஒரு பெரியவங்களாக இருக்காங்க, ரொம்ப வயசு அதிகமாக இருக்காங்க. இப்போ உங்களுக்கு இருபது வயசு, இன்னொருத்தவங்களுக்கு வந்து நாற்பது வயசு அப்படின்னா அவங்கள வந்து நீங்கள் வந்து ஓவராக வந்து ரெஸ்பெக்ட் கொடுத்து தானே சொல்லுவீங்க, வாங்க அப்படின்னு சொல்லுவீங்க. இதே உங்கள் கம்பெனியில் வந்து ஒரு ஓனராக பணிபுரிகிறாங்கன்னா, இல்லை ரொம்ப ஹையர் பொசிஷனில் இருக்கிறவங்க, அவங்கெல்லாம் வாங்கன்னு சொல்லுவீங்களா? அப்படி ஆவோட ஈ ஆட் பண்ணுங்க. ஐ என்னன்னு அர்த்தம்? வாங்கன்னு அர்த்தம். ஸோ இப்போ இந்த ஆனா அப்படின்ற ஒரு வெர்பு வச்சு நம்ம வா வாங்க அப்படி சொல்லிட்டோம்ல. ஓகே, எஸ். இப்போ வா அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு கம்பெனிக்குள்ளே டீசெண்டாக வா வாப்பான்னு சொல்லும்போது ஆவோன்னு சொல்லுவீங்க. இதே வராத அப்படின்னு சொல்லும் பொழுது ஜஸ்ட்டு இந்த வெர்புக்கு முன்னாடி நீங்கள் மத் அப்படி ஆட் பண்ணிடுங்க. அப்போ மத் ஆவோ அப்படின்னு சொன்னீங்கன்னா ஓகே, வராத அப்படின்னு அர்த்தம்.
ஓகே, ஸோ இந்த மெத்தடை வச்சு நம்ம எவ்வளோலாம் பேச முடியும் அப்படின்னா உண்மையாகவே நிறைய நீங்கள் வந்து பேச முடியும். ஒருத்தவங்க கிட்ட ஆர்டராக மரியாதையாக ஒருத்தவங்க கிட்ட எப்படி ஆர்டராக பேசுகிறது, மரியாதை கம்மியாக சேம் ஏஜ் சின்ன பசங்க கூடலாம் எப்படி பேசுகிறது அப்படின்னா நீங்கள் ஈஸியாக புரிஞ்சுக்கிறீங்க. நான் இப்போ அதுக்கான டெமோவே காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ உதாரணத்துக்கு இப்போ நான் போ அப்படின்னு சொல்கிறேன். அதுக்கான வெர்ப் என்னன்னா ஜானா. இதில் எதை ரிமூவ் பண்ணுவீங்க? நாவை ரிமூவ் பண்ணிடுங்க. மீதி என்ன இருக்குது? ஜா. ஓகே, ஸோ இப்போ ரொம்ப சின்ன பசங்களை அதாவது போ அப்படின்னு சொல்லும்போது அந்த வெர்பு இருக்குல்ல ஜா, அதோட எதுவுமே ஆட் பண்ண தேவையில்ல. அப்படின்னா போ அப்படின்றது கொஞ்சம் கூட ரெஸ்பெக்டே கிடையாது. அதாவது ஜீரோ பர்சன்டேஜ் ரெஸ்பெக்ட் இந்த இடத்துல. நான் கொஞ்சம் கூட இந்த இடத்துல மரியாதையே வந்து கொடுக்கல அப்படின்னு அர்த்தம். அதே ஒரே கம்பெனியில் நம்ம ஒர்க் பண்ணுறோம். எனக்கு இருபது வயசுனாலும் உங்களுக்கு நாற்பது வயசுனாலும் என்னைய போடா அப்படிலாம் சொல்ல மாட்டீங்க. போப்பா அப்படின்னு மரியாதையாக சொல்லுவீங்க. போப்பா போ போங்க அப்படின்னு சொல்லுவீங்களா? அப்போ இந்த ஜா இருக்குல்ல, இதோட ஜஸ்ட்டு ஓ ஆட் பண்ணிடுங்க. அப்போ ஜாவோட ஓ ஆட் பண்ணிங்கன்னா ஜாவோ ஜாவோ. ஜாவோன்னா என்ன அர்த்தம்? போ போப்பா அப்படின்னு சொல்லிடுவீங்க. இதே வந்து ரொம்ப பெரியவங்களை வந்து இப்போ ஓவர் ரெஸ்பெக்ட் கொடுக்கறதுக்கு, இப்போ ஒரு கம்பெனியில் நீங்கள் வந்து வேலை பார்க்குறீங்கன்னா அந்த கம்பெனியோட முதலாளி வந்து உங்கள் கூட இருக்கிறாருன்னா அவரை போங்கன்னு சொல்லும் பொழுது அந்த வெர்பு இருக்குல்ல ஜா, அதோட ஈ ஆட் பண்ணிடுங்க. ஓகே, அப்போ ஈ ஆட் பண்ண என்ன வரும்? ஜாயி. ஜாயி என்ன என்ன அர்த்தம்னா போங்க, அதாவது மரியாதையாக சொல்கிறது. இது வந்து ஓவர் ரெஸ்பெக்ட், அதாவது எக்ஸ்ட்ரீமாக ரெஸ்பெக்ட் வந்து கொடுத்து வந்து பேசுகிறது, போங்க அப்படி சொல்கிறது. இதே வந்து போங்கன்னா ஜாயின்னு சொல்கிறீங்களா, போகாதீங்கன்னு சொல்லும்போது மத் ஜாயி அப்படி நீங்கள் சொல்லுவீங்க. ஸோ இதுதான். ஸோ இப்போ உங்களுக்கு வந்து இது இந்த வெர்பு வச்சு நல்லா உங்களுக்கு புரிஞ்சதுன்னா அடுத்தடுத்து நான் இப்போ டெமோவாகவே உங்களுக்கு மற்ற வெர்புக்கு நான் சொல்லி காட்டுவேன். ஸோ அப்போ நீங்கள் எளிதாகவே தெரிஞ்சுக்கிறவீங்க. இப்போ கவனிங்க, உங்ககிட்ட நான் லிக்னா அப்படின்னு ஒரு வெர்பு வந்து சொல்கிறேன். லிக்னானா எழுதுறது. ஓகே, இதுலேயே நான் போட்டிருக்கேன் பாருங்கள். அப்போ ரொம்ப சின்ன பசங்களை கொஞ்சம் கூட மரியாதையே இல்லாமல் எழுது அப்படின்னா லிக் அப்படி சொன்னால் போதும். ஆனால் ஒரு கம்பெனியில் டீசெண்டாக சொல்லும்பொழுது அப்போ லிக் ப்ளஸ் ஓ என்ன போடிடுவீங்க? லிக்கோன்னு சொல்லிடுவீங்க. ஓகே, அதே பெரியவங்களை எழுதுங்கன்னு சொல்லும்போது லிக் ப்ளஸ் இஏ அப்படி சொல்லும் பொழுது எழுதுங்கள் அப்படின்னு சொல்லிடுவீங்க. அதே எழுதாதீங்கன்னு சொல்லும்போது மத் லிக்கியன்னு சொல்லிடுவீங்க. இப்போ இந்த வெர்புக்கு பாருங்கள், நீங்கள் தான் கமாண்ட் செக்ஷனில் வந்து சொல்லணும் உங்களுக்கு நான் சொன்னது புரிஞ்சுன்னா. இப்போ தேக்னான் இருக்குது. ஸோ இதுதான் வெர்பு, பார்க்குறதுக்கான வெர்பு. இப்போ கொஞ்சம் கூட மரியாதையே இல்லாமல் பாரு அப்படின்னு சொல்லும் பொழுது நீங்கள் எப்படி ஹிந்தியில் சொல்லுவீங்க? அதே மாதிரி ஒரு கம்பெனியில் ஒரு ஆஃபீஸில் எங்கேயாவது ஒர்க் பண்ணுறீங்கன்னா பாரு பாருப்பா அப்படி சொல்லும்போது நீங்கள் எப்படி சொல்லுவீங்க? அதே கம்பெனியில் ஒரு பெரியவங்க கிட்ட பாருங்க அப்படின்னு சொல்லும் பொழுது நீங்கள் எப்படி சொல்லுவீங்க அப்படின்றத மறக்காமல் இந்த தேக்னா வெர்புக்கு கமாண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். அப்போ தான் உங்களுக்கு இந்த மெத்தட் நான் சொல்லி கொடுத்துருக்கிறேன்ல, அது உங்களுக்கு புரியுது அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிருவேன். ஸோ அது எனக்கு ஒரு பூஸ்டிங்காக இருக்கும் அடுத்தடுத்த வீடியோ பதிவு செய்கிறதுக்கு. இப்போ இன்னொரு வெர்பு கூட நம்ம நான் சாம்பிள் பாருங்கள், இத்தனை வெர்பு நான் கொடுத்துருக்குறேன். இப்போ திக்கானா அப்படின்னா காட்டுறது. ஓகே, இப்போ கொஞ்சம் கூட மரியாதையெல்லாம் இல்லைன்னா திக்காவோ அப்படி சொல்லிடுவீங்க. ஓரளவு டீ டீசெண்டாக ரெஸ்பெக்ட் கொடுக்கணும்னா திக்காவோ, பெரியவங்களை திக்காயி. இப்போ திக்காயினா காட்டுங்கள். அப்போ வண்டி காட்டுங்கள், காடி திக்காயின்னு சொல்லிடுவீங்க. அப்போ வண்டி காட்டாதீங்கன்னா காடி மத் திக்காயி அப்படி சொல்லிடுவீங்க. ஸோ இங்கே சாப்பிட்றதுக்கான வெர்பு என்னென்னா கானா. அப்போ சாப்பிடு அப்படின்னு மரியாதை கம்மியாக சொல்லும் பொழுது, ரொம்ப சீப்பாக சொல்லும்போது கா. அதே ஒரு டீசெண்டாக சொல்லும் பொழுது, அதாவது கானா இருக்கா, நாவை கட் பண்ணியாச்சு, மீதி கா இருக்குது, அதோட ஓ சேர்த்துருங்க, அப்போ காவோ. பெரியவங்களை வந்து சொல்லும் பொழுது சாப்பிடுங்க காயே அப்படி சொல்லுவீங்க. ஓகே, இப்போ பைட்னா அப்படின்னு ஒரு வெர்புனா உட்காரு அப்படின்னு அர்த்தம். இதே சின்ன பசங்களை வந்து சொல்லும் பொழுது பைட் பைட் அப்படி சொல்லுவீங்க. ஓகே, பைட்டுன்னு என்ன அர்த்தம்? உட்காரு. அதே ஓரளவு டீசெண்டாக உட்காருப்பா அப்படி சொல்லும்போது பைட்டு ப்ளஸ் ஓ பைட்டோ அப்படின்னு சொல்லிடுவீங்க. பெரியவங்களை உட்காருங்கன்னு சொல்லும்போது பைட்டியன்னு சொல்லிடுவீங்க. உட்காராதீங்கன்னா மத் பைட்டியன்னு சொல்லுவீங்க. ஸோ அதே தான் இப்போ உட்னானா எந்திரிக்கிறதுக்கு, நம்ம தூங்கிக்கிட்டு இருக்கும்போது எந்திரிக்கிறதில்ல, எந்திரி அப்படின்னு சொல்லும்போது உட் அப்படின்னு சொல்லுவோம்ல. அதே கொஞ்சம் டீசெண்டாக எந்திரிப்பா அப்படின்னு சொல்லுவோம்ல, அப்போ ஒட்டு ப்ளஸ் ஓ ஒட்டோன்னு சொல்லுவீங்க. எந்திரிக்காதனா மத்து ஒட்டோன்னு சொல்லுவீங்க. இப்போ கேள்னா அப்படின்னு ஒரு வெர்புனா விளையாடுறதுக்கான வெர்பு. சின்ன பசங்களாம் ரொம்ப மரியாதையை கொஞ்சம் கூட கொடுக்காமனா விளையாடுனா கேள் கேள் அப்படின்னு சொல்லிடுவீங்க. கேள்னா விளையாடு. அதே ஓரளவு விளையாடுப்பா அப்படின்னு சொல்லும்போது கேள் ப்ளஸ் ஓ கேலோ. பெரியவங்களை கேள் ப்ளஸ் ஏ கேலியன்னு சொல்லிடுவீங்க. விளையாடாதீங்கன்னா மத் கேலியன்னு சொல்லுவீங்க. இப்போ நான் சொன்னதை வச்சு உங்களால் எப்படிலாம் பேச முடியும்னு பாருங்கள். நான் அதுக்காக ஒரு நாலு கொஸ்டின் உங்களுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். ஸோ இதுக்கெல்லாம் ஆன்சர் வந்து நீங்கள் என்ன வந்து பண்ணலாம். இப்போ சவுதி போ அப்படின்னா மரியாதை இல்லாமல் இருக்குது, அப்போ சவுதி ஜான்னு சொல்லிடுவீங்க. அப்போ துபாய் போகாதனா போகாதனா மஜ்ஜான்னு சொல்லிடுவீங்க. துபாய் போகாதனா துபாய் மஜ்ஜான்னு சொல்லிடுவீங்க. அப்போ ஆன்சர் என்னது? சவுதி ஜா, ஓகே, துபாய் மஜ்ஜா அப்படின்னு சொல்லிடுவீங்க. ஓகே, ஸோ கிரிக்கெட் விளாடுங்க அப்படின்னா விளாடுங்கன்னா அதுக்கான வெர்பு கேளுனா, அப்போ பெரியவங்க சொல்லும்போது நான் ரிமூவ் பண்ணிவிட்டு ஈஏ கேலியே விளாடுங்க. அப்போ கிரிக்கெட் விளாடுங்கன்னா கிரிக்கெட் கேலியன்னு சொல்லுவீங்க. ஃபுட்பால் விளாடாதீங்கன்னா கேலியன்னா விளாடுங்க. அப்போ விளாடாதீங்கன்னா மத் கேலியே. இப்போ ஃபுட்பால் மத் கேலியே. ஸோ இதுக்கான ஆன்சர் கிரிக்கெட் கேலியே, ஃபுட்பால் மத் கேலியேன்னு சொல்லுவீங்க. ஸோ இங்கே பாருங்கள், எந்திரிக்கிறதுக்கான வெர்பு இப்போ தான் பார்த்தோம், உட்னா. ஓகே, அப்போ உட்னா அப்படி தானே இருக்குது. அப்போ எந்திரினா உட் அப்படின்னு சொல்லுவீங்க. சீக்கிரம் எந்திரினா ஜல்தி உட், இல்லைன்னா கொஞ்சம் ஓரளவு எந்திரிப்பான்னு சொல்லும்போது உட்டோ, சீக்கிரம் எந்திரிப்பானா ஜல்தி உட்டோ. ஸோ அடுத்து நாலாவது கொஸ்டின் இருக்குது பார்த்தீங்களா, இதுக்கான ஆன்சர் வந்து இதில் உள்ள வெர்பு வச்சு நீங்கள் எப்படி சொல்லுவீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள்.